வணக்கம் நண்பர்களே, welcome to Prabha life travelling YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் நடந்த Thai Pongal ஃபெஸ்டிவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல போட்டி பார்க்க போகிறோம்.
அப்புறம் இது வந்துட்டுங்க ஃபைனலாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த Kolam வந்துங்க சாலினி அவங்க Kolam.
எங்கள் ஊரில் நடந்த இந்த வீடியோ கோல போட்டிங்க.
இது வந்து இந்த அவங்க கோலங்க. இது வந்து தம்பியுமே அவங்க பொண்டாட்டி சேர்ந்து போட்டது. இது வந்து சகி கல்பனா அவங்க Kolam. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் Pongal வைக்கிறதுக்கு பானை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓ இன்னும் நல்லா இருக்கு.
ஆளோட சேர்த்து எடுப்பான் அந்த போட்டோவெல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்க போது.
<laughs> இது வந்துட்டு பிரியா தர்ஷினி அவங்களது. இது வந்து கன்னிகா. கன்னிகா அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு நான் இது போட்டு முடிச்சதுக்கப்புறம். இது வந்து லக்ஷனாவி கோலங்க. இது கனிஷ்கா. இதுதாங்க தீபிகா Kolam. பாருங்க, கட்டமே புத்தான் பிடிச்சி வச்சிருக்காங்க. இது வந்து மகேஷ் அக்கா கோலங்க. இது வைஷ்ணவிங்களா? வைஷ்ணவி அவங்க Kolam.
வைஷ்ணவி இது.
இல்லைக்கா, நீங்கள் போடல, நான் சும்மா யூடியூப் போடுறேன்.
நீ எடுத்துக்கொண்டு எங்க போற?
Prabha life travelling, Prabha life travelling. Mayar குரூப்ஸில் இருக்கிறீங்களா? மாயர் குரூப்ஸில்.
என்ன போட்டாலும் அதுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அப்புறம் எதுக்கு வேணாலும் அது கனகதி கொண்டாட்டி
இது ராதா அவங்க கோலங்க. அக்கா கொஞ்சம் தள்ளுங்க, ஃபுல்லாக எடுத்துக்கலாம்.
சங்கவி கணபதி கொண்டாட்டி எல்லாம் போடுறாங்க. அவன் இன்னொருத்த போட்டுட்டே இருப்பா.
இது தீபா, தீபா அவங்க கோலங்க. இது இது ஷர்மி அண்ட் நந்தினி, ஷர்மி அண்ட் நந்தினி அவங்க Kolam.
ஏ அண்ணா கூப்பிட மாட்டியா?
புவனேஸ்வரி அக்காவுது. இதாங்க இருக்கிறதுலே பெரிய Kolam புவனேஸ்வரி அக்காவுது. பாருங்க, எத்தான் பெரிய Kolam, பெரிய கோலங்க இது. எத்தான் பெரிய Kolam பாருங்க, ஒரு மணி நேரம் போடுறாங்க நம்ம.
ஆ செல்லே கவராமான எத்தாச்சோட Kolam வருங்க. இவங்க தாங்க வருஷம் வருஷம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவாங்க. இதான் நம்ம குட்டீஸ் போட்டது. இது என்னது, சுஜிதா.
வீட்டுக்கு போறேன்.
அவ்வளோதாங்க, டைம் முடிஞ்சதுங்க. ஏன் சாமி? ஓ, கோலத்தை மிதிக்காத, கோலத்தை மிதிக்காத, கோலத்தை மிதிச்சிடாத.
ஏய் ஏய், மூச்சு
ஆ ஓகேம்மா. இதெல்லாம் குட்டீஸ் போட்ட கோலங்க. அக்கா அனுஸ்ரீ தர்ஷினி தான் கதை. அனுஸ்ரீ தானே பேர்?
என் பேரா தாரணி.
தாரணி 16 தாரணி.
16 தாரணி.
ஓகே.
அதுவே அதான் சனசி, அது தனியா எழுதியாச்சு.
ஆ அது தனியாக இருந்துச்சு. இது செல்லம்மாள் அவங்களுது. ஆ இதுதான் அனுஸ்ரீ தர்ஷினி.
பவுடர்லாம் எங்க வைக்கிறது?
அனுஸ்ரீ தர்ஷினியோடது, தங்கமணி அவங்களோடது. இது தன்யாஸ்ரீ.